கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் இரண்டு வசனம் ஏழு. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் இரண்டு ஏழில் இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாயாகிய மரியாள் இயேசுவை அழைத்து திராட்சை ரசம் இல்லை என்று கூறுகிறார். பின் அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்கிறார். அதன்படியே இயேசு வேலைக்காரரிடத்திலே ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்கிறார். உடனே வேலைக்காரர்கள் குறைவுபட்டது தண்ணீர் அல்ல திராட்சை ரசம் என்று சொல்லாமல் மாறாக அவர் கூறியபடியே தண்ணீரை நிரப்பினார்கள். தண்ணீரை நிரப்பினவுடன், நீங்கள் இப்பொழுது இதை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடம் கொண்டு போங்கள் என்று கூறுகிறார். அப்பொழுதும் அவர்கள் எந்த கேள்வியும் கேட்காமல் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். பந்தி விசாரிப்புக்காரன் திராட்சை ரசத்தை ருசித்து அதன் ருசியை கண்டு மணவாளனிடம், ருசியுள்ள திராட்சை ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் இப்படி கேட்டான். இயேசு முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ஒருவேளை அந்த வேலைக்காரர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தரிடத்தில் கேள்வி கேட்டிருந்திருப்பார்களானால் இவ்வளவு பெரியதான ஒரு அற்புதம் நடந்திருக்காது. நம்முடைய வாழ்விலும் நாம் அற்புதங்களை எதிர்பார்க்கின்றோம். இதிலே நான் குறைவுபட்டவனாக இருக்கிறேன், இதிலே எனக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கின்றோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றோமா? கர்த்தர் நம்மிடத்தில் செய்ய சொல்லுவதை நாம் செய்கின்றோமா? அற்புதத்தை எதிர்பார்க்கிற நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் மட்டுமே அற்புதம் நடக்கும் என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது தான் அவர் நம்முடைய வாழ்விலே அற்புதத்தை செய்ய முடியும். ஆகவே கர்த்தரிடத்தில் கேள்வி கேட்காமல் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து அவரிடத்திலிருந்து பெலன் பெற்று அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுடைய வாழ்வில் நீர் அற்புதங்களை செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை நடக்க முடியாதபடிக்கு தடையாயிருக்கிற எங்களுடைய கீழ்ப்படியாமையை நீர் எங்களிடத்திலிருந்து மாற்றி எங்களை உமக்குள்ளாக நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிறோம். உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.